இவங்களை எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். Sister rose. ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவங்க என்னிடம் வந்து ஒரு பெரிய கட்டைப்பை கொடுத்தாங்க. நான் நினச்சேன், அது ஏதோ ஜவுளி கடையில் துணி வாங்கிட்டு வந்து நம்மளுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். ஆனால் ரொம்ப வெயிட்டாக சுமக்க முடியாமல் தூக்கிட்டு வந்தாங்க. அப்புறம் பார்த்தாக்கா, சிஸ்டர் அது என்ன அப்படின்னு கேட்டேன். அப்போ தான் சொல்கிறாங்க, சிஸ்டரு இது வந்து பைபிள் ஃபாதர் அப்படின்றாங்க. பைபிளா? இது என்னடா ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நானே ரொம்ப ஆச்சரியமாக அதை பார்த்தேன். இப்பொழுது இந்த பைபிள் அவங்க எழுதியிருக்கிறாங்க அப்படின்றத ஒவ்வொரு புத்தகமாக இப்பொழுது பழைய ஏற்பாடு நம்ம அனைவருடைய சார்பாக இதை வாங்கிக்கோங்க. பழைய ஏற்பாடு முதல் புத்தகம், அதை எழுதியிருக்காங்களான்னு பார்த்து இப்போ ரெமோ அவர்கள் சொல்லுவார்கள்.
பழைய ஏற்பாடோட முழுமையான ஒரு பகுதியை தொடங்கியிருக்கிறாங்க. முதல் புத்தகமாக தொடங்கியிருக்கிறாங்க. அதுவும் புது மொழிபெயர்ப்புடைய வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கிறாங்க.
திருவெளிப்பாடு வரைக்கும் கடைசி வரைக்கும் எழுதியிருக்கிறாங்க. 73 புத்தகங்களும் முழுமையாக எழுதியிருக்கிறாங்க. இது ஒரு பெரிய சாதனை, சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா இது வந்து நம்ம ஒரு ஏதாவது ஒரு எழுதணுன்னா கூட அதுக்கான நேரம் கிடையாது. இவ்வளோ பெரிய ஒரு நேரத்தை அவங்க பயன்படுத்தி இதற்காகவே எழுதியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு முழுமையான ஒரு சாதனையாக தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா இது பாண்டிச்சேரியில் இது வரைக்கும் யாரும் செய்யலைன்னு நினைக்கிறேன். இது முழுமையான ஒரு சாதனை. அதுக்காக சகோதரி அவர்களை மனமார்ந்த வாழ்த்து சொல்லி அவருக்கு நன்றி தெரிவிச்சு.
இப்பொழுது சகோதரி அவர்களிடம் ஒரு சில தெளிவுகள் பெற வேண்டும். அதனால் முதல்ல இந்த ஐடியா எப்படி வந்துச்சு, நீங்கள் இந்த விவிலியத்தை எழுதணும் அப்படின்னு எண்ணம் எப்படி உங்களுக்கு வந்துச்சுன்னு கொஞ்சம் நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இயேசுவுக்கே புகழ். நான் வந்து பைபிள் வந்து ஃபுல்லாக படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப விருப்பம். ஆனால் வந்து என்னுடைய பணி நிமித்தமாக அவ்வளோவா தொடர்ந்து படிக்க முடியாது. தொடர்ந்து படிச்சுட்டு வருவேன், அப்புறம் ஏதாவது வேலை இருக்கும் வச்சுட்டு போயிடுவேன். ஆனால் போன நவம்பர் மாதம் வந்து 18ஆம் தேதி 3 மணிக்கு ஜெபம் முடிச்சுட்டு வந்துட்டு, எப்பயுமே 3 மணிக்கு நானும் அலெக்ஸ் சிஸ்டர் இரக்கத்தின் ஜெபம் வேண்டும், அது வேண்டிட்டு வந்துட்டு வாட்ஸ்அப் பார்க்கும் பொழுது நான் வந்து சர்வே ஆப்பில் வந்து அந்த குறுக்கெழுத்தை போட்டு எப்பயாவது நேரம் கிடைக்கும் பொழுது அனுப்ப மாட்டேன், அதை எடுத்து ஃபில் பண்ணிவிட்டு நானே சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்பேன். கொரோனா டைமில் மட்டும் ஒரு முறையோ 2 முறையோ ஃபில் பண்ணி பிரதருக்கு அனுப்பி வச்சுருந்தேன். எப்பயோ அனுப்பின நம்பர் என்ன எப்படி அவர்கிட்ட இருந்துச்சோ தெரியல. அன்னைக்கு வந்து என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு வந்து அந்த மெசேஜ் வந்துச்சு, திருவிவிலியத்தை முழுமையாக ஜூன் மாதம் 15ஆம் தேதிக்குள் எழுத வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம ஏன் இது எழுதக்கூடாது? நான் எந்த செயல் தொடங்கினாலும் பைபிளில் நீதிமொழிகள் நூல் 3ஆம் அதிகாரம் 6வது வசனம், நீ எந்த செயலை செய்தாலும் ஆண்டவரை மனதில் வைத்து செய், அவர் உன் பாதைகளை செம்மைப்படுத்துவார் என்ற வார்த்தை எனக்கு எப்பவுமே என்னுடைய உள்ளத்தில் ஒலிச்சுக்கிட்டே இருக்கும். எந்த ஒரு சின்ன செயலை செஞ்சாலும் அந்த வார்த்தையை நான் மனசில் நினச்சிக்குவேன். அதை நினச்சிட்டு ஏன் நம்ம எழுதக்கூடாது, படிக்க தான் முடியல, உட்காந்து எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை செஞ்ச 3 மணிக்கு ஜெபம் முடிச்சுட்டு வந்து அடுத்து நோட்டு வாங்கணும், பேனா வாங்கணும், என்ன செய்யுறது அப்படின்னு சொல்லி பார்த்தேன். என்கிட்ட 2 நோட்டு இருந்துச்சு. நைட்டு 10 மணி வரைக்கும் யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். நைட்டு 10 மணிக்கு டக்குன்னு நோட்டு எடுத்தேன், பைபிள் எடுத்தேன், எழுத தொடங்கிட்டு இந்த வார்த்தையை சொல்லிவிட்டு, ஆண்டவரே நான் எழுதுகிறேன், எழுதும் பொழுது எனக்கு எந்த சோறு உன் மீதெல்லாம் நம்பிக்கை வச்சுருக்கேன், அதனால் நீ தான் எனக்கு வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த நவம்பர் மாதம் 2023 18ஆம் தேதி 10 மணிக்கு கரெக்டாக ஜெபம் பண்ணிவிட்டு எழுத தொடங்கினேன்.
என்னுடைய கான்வெண்ட்டில் வந்து எல்லா ஜெபம் மற்ற வேலைகள் எல்லாமே முடிச்சுட்டு எப்போ எனக்கு நேரம் இருக்கும், எனக்கு ஒரு வாய்ப்பு இந்த பசிலிக்காவில் கிடையாது, மதியானம் ஆர்கன் போடுது. அதனால் காலையில் வந்து எனக்கு கொஞ்சம் டைம் ப்ரேயரை முடிச்சுட்டு கொஞ்சம் டைம் சிஸ்டர்ஸ் எல்லாம் வந்துடுவாங்க. அப்போ நான் வந்து உட்காந்து எழுத ஆரம்பிப்பேன். எவ்வளோ நேரம் என்னால் முடியுமோ அவ்வளோ நேரம் எழுதுவேன். அடுத்து வந்து என்னுடைய சகோதரிகளும் வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, வந்து பார்ப்பாங்க, ஏதாவது சொல்கிறது, ஐயோ சிஸ்டர் எழுதுகிறாங்க அவங்கள தொல்லை பண்ணக்கூடாதுன்னு போயிடுவாங்க.
சிஸ்டர், உங்களுக்கு இந்த எண்ணம் வந்து அப்போ அந்த பிரதர் சொன்ன பிறகு தான் இதை எழுதணும் அப்படின்னு ஒரு சவாலாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க, அப்படி தானே?
ஆமாம்.
எத்தனை மணி நேரம் உங்களால் சொல்ல முடியுமா? எவ்வளோ மணி நேரம்?
ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் 4 மணி நேரம் எழுதுவேன் ஃபாதர்.
ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் 4 மணி நேரம். அப்போ எத்தனை நாட்கள்?
எழுது. அதான் 18ஆம் தேதி தொடங்கும் ஃபாதர். கடந்த நவம்பர் ஏறக்குறைய 8 மாதம் ஆயிடுச்சு.
அப்போ எத்தனை மாதம்? 8 மாதங்கள். 8 மாதங்கள் அப்படின்னாக்கா இன்னும் ஒரு மாதம்னாக்கா ஒரு நிறைப்பிரசவமாக இருக்கும். 8 மாதம் அப்படின்றது பெரிய விஷயம். ஏனென்றால் ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் தொடர்ந்து எழுதுவது என்பது சாதாரண ஒரு விஷயம் அல்ல. சரி, இந்த மாதிரி எழுதுகின்ற பொழுது உங்களுக்கு ஏதாவது இடைஞ்சல்கள், தூக்கம் வந்துருச்சு, கை வலிக்குது, இனிமேல் நம்மளால் முடியாது, வச்சிருவோம், வேண்டாம், அந்த மாதிரி இந்த பேய் வந்து சோதனை பண்ணிச்சே, அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு சோதனை ஏதாவது வந்ததா? தடை ஏதாவது வந்ததா?
தூக்கம் எழுதிக்கிட்டே இருப்பேன் ஃபாதர். தூக்கம் வரும், வச்சுட்டு பட்டுன்னு போய் படுத்துடுவேன். அப்போ கொஞ்ச நேரம் இருந்து உடனே எழுதணும். எப்பயும் எனக்கு அது நினைவு வந்துக்கிட்டே, எப்போ 1 மணி வரைக்கும் கூட எழுதுவேன் சில நாளைக்கு. எப்போ சில நாளைக்கு நான் எழுத நேரம் கிடையாது, மீட்டிங் போயிடுவோம், அங்கங்கே போயிடுவோம். அதனால நேரம் அந்த டைமை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நைட்டில் 1 மணிக்கு கூட எழுதுவேன். காலையில் எப்போ மொழி போகிறதோ அப்போ எழுந்து எழுத தொடங்கிடுவேன்.
ரொம்ப சந்தோஷம். நானும் பார்த்தேன், ஒரு இடத்துல கூட உங்களுடைய கையெழுத்து மாறுபடலை, அதே கையெழுத்து தான். நான் செக் பண்ணேன், அதே கையெழுத்து கடைசி வரைக்கும் இருக்கிறது. உண்மையிலே நீங்கள் தான் எழுதுனீங்களா?
நான் தான் ஃபாதர் எழுதுனேன்.
இல்லைன்னா சின்ன பசங்களுக்கு ஹோம்ஒர்க் செய்கிற மாதிரி வேறு யாராவது எழுதுனாங்களா?
ஹேண்ட் ரைட்டிங் எப்படி ஃபாதர் ஒத்து வரும்? அப்படி வராது.
அப்போ இவங்களே தான் எழுதியிருக்கிறாங்க. கையெழுத்து கொஞ்சம் கூட ஒரு இடத்துல கூட மாறுபடலை. இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி யாராவது இது மாதிரி எழுதியிருக்காங்களா? இப்போ ரெமோ சொன்னார், நம்ம புதுச்சேரி இல்லைன்னு சொன்னார். என்னை பொறுத்த வரைக்கும் தமிழில் இந்த மாதிரி முழு விவிலியத்தையும் எழுதியிருக்கிறாங்களான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது.
இப்போ நான்
உங்களுக்கு யாராவது தெரியுமா?
அந்த பிரதர் போடும் பொழுது 5 பேர் போட்டிருக்காங்க ஃபாதர் இது வரைக்கும். இப்போ நான் இன்னும் அனுப்பலை, நீங்கள் லெட்டர் கொடுத்தா தான் அனுப்ப முடியும். இது வரைக்கும் நான் பார்த்ததில் 5 பேர் எழுதியிருக்காங்க.
5 பேர் எழுதியிருக்கிறாங்க.
ஆமாம்.
அப்போ நீங்கள் 6வது ஆளா?
தெரியல என்னுடைய லெட்ரு போனது எத்தனையாவது ஆளுன்னு தெரியும்.
சரி சரி, ஓகே, வாழ்த்துக்கள். இப்போ சிஸ்டருடைய முயற்சியை நாம் வெகுவாக பாராட்டி நம்முடைய பங்கின் சார்பாக அவருக்கு ஒரு கடிதம் எழுதி நம்முடைய பேராயரிடம் அனுப்புகின்றோம். பேராயர் எல்லாவற்றையும் அவர் பார்த்துவிட்டு அவர் ஒரு கடிதம் எழுதி அருட்தந்தை அருட்சகோதரர் ஜேம்ஸ் சர்வே ஆபியில் வாரம் வாரம் குறுக்கெழுத்து போட்டி நடத்துகிறாரு, அவர்கிட்ட அனுப்பி வைப்போம். அதன் பிறகு சிஸ்டருக்கு நம்முடைய சிறப்பான வாழ்த்துக்களை தெரிவிக்கின்ற ஒரு சிறப்பு நிகழ்வையை வைப்போம். இப்பொழுது நம்முடைய அருட்தந்தை ஆரோக்கியநாதன் அவர்கள் சிஸ்டருக்கு வாழ்த்தையும் நம்முடைய பாராட்டையும் தெரிவிக்கின்ற விதமாக ஒரு சிறிய அன்பளிப்பு. சிஸ்டருக்கு என்ன கொடுக்குறதுனே தெரியல, அதனால் வின்சென்ட்டை சொன்னேன், அவங்களுக்கு ஒரு நல்ல ஜெபமாலை வாங்கிட்டு வாங்க. ஜெபமாலை நிறையா வச்சுருப்பாங்க, இருந்தாலும் இது ஒரு நல்ல தரமான ஒரிஜினல் வெள்ளி ஜெபமாலை. இந்த ஜெபமாலையை அவங்க ஜென்மத்திலையும் விடவே கூடாது, கடைசி வரைக்கும் அந்த ஜெபமாலை அவங்கள்ட்ட இருக்கணும். நம்முடைய சேக்ரட் ஹார்ட் பசிலிக்கா நம்முடைய பங்கு மக்களுடைய ஒரு உண்மையான உணர்வுபூர்வமான பாராட்டு தெரிவித்து அவர்களுக்கு இந்த ஜெபமாலை கொடுக்கின்றோம். நம்முடைய சிறப்பு விருந்தினர், தலைமை விருந்தினர் அருட்தந்தை ஜான் கென்னடி அவர்கள் சிஸ்டர் அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போர்த்தி நம்முடைய பாராட்டுக்களையும் நன்றியையும் நம்முடைய வாழ்த்துக்களையும் தெரிவிக்கின்றார்கள்.
நான் எழுத பயன்படுத்திய பைபிள் வந்து ஃபாதர், நான் உப்பளத்தில் அங்கே தலைமை ஆசிரியராக இருக்கும் பொழுது ஒரு நாள் ரெட்டிட் போகும்போது ஃபாதர் எனக்கு தமிழ் பைபிள் புதுசு கொடுங்க அப்படின்னு கேட்டேன். புதுசு நான் இந்த என்னுடைய பைபிள் எடுத்து எழுது படி எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த பைபிள் தான் நான் வச்சு படிச்சுட்டு இருந்தேன், அதை வச்சு தான் எழுதினேன். அதனால் ஃபாதருக்கு அந்த ஒரு
இப்போ ஃபாதர் தான் கொடுத்தாங்களா?
ஆமாம் ஆமாம், அந்த நான் வச்சுக்கிற பைபிள் வந்து ஃபாதர் கொடுத்தது.
பரவாயில்ல, அவர் கையாலே இப்போ நீங்கள்
அதனால் அதனுடைய அருள் அவருக்கும் போய் சேரும். இன்னொன்று என்னென்னா, நான் ஒவ்வொரு தலைப்பு எழுதும் பொழுதும் ஒவ்வொரு கருத்துக்காக வேண்டிக்குவேன். நம்முடைய பசிலிக்கா பங்கில் பணிபுரியும் அருட்பணி சிறப்பாக நம்முடைய அதிபர் தந்தை, குருக்கள், துறவியர், பொதுநிலையினர் அனைவருக்காகவும் நான் எழுதியது எனக்கு பிடித்தமான பகுதி நீதி நூல்கள். அந்த பகுதி எழுதும் பொழுது நம்முடைய பங்குக்காக சிறப்பாக ஜெபித்தேன். இந்த வாய்ப்பு கொடுத்த இறைவனுக்கு நன்றி சொல்கிறேன். ஒவ்வொரு தலைப்பு எழுதும் எங்கள் சிஸ்டர்ஸ் வந்து நான் எழுதும்பொழுது சொல்லுவாங்க, எனக்காக வேண்டிக்கிட்டு இதை எழுது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒவ்வொருத்தரும் சொல்லும் பொழுது ஒவ்வொரு தலைப்புக்காக, ஒவ்வொரு தலைப்பும் ஒவ்வொருத்தருக்காக நினச்சி வந்து வேண்டிக்கிட்டே அதை வந்து எழுதுவேன். அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் எழுதுறதை பார்த்து என்னுடைய தங்கை, மூன்றாவது தங்கை, 4 பேர் அதுங்க, அதில் மூன்றாவது தங்கை ஆசிரியை, தமிழ்நாட்டில் வேலை செய்கிறாங்க. அது ரொம்ப சிரமமான ஒரு பணி இருந்தால் கூட டிசம்பர் மாதம் என்னை பார்க்க வந்த பொழுது நான் எழுதிக்கிட்டே இருந்தேன். நாங்கள் வந்திருக்கிறோன்னா நீ மட்டும் எழுதிக்கிட்டு இருக்க, என்னத்தை தான் எழுதுறேன்னு கேட்டாங்க. பைபிள் எழுதுறேன். இப்போ அவங்களும் நேரம் கிடைக்கும் பொழுது, அவங்க தமிழ்நாட்டில் நேரமே இருக்காது, இருந்தாலும் நான் எழுதுனேன்றதுக்காக அவங்களும் உட்காந்து எப்படியாவது எழுதி நீ மட்டுமா பலன் அடையணும், நானும் தான் அதில் பங்கு பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் இப்போ எழுதிட்டு இருக்காங்க. எப்போ முடிப்பாங்களோ தெரியல.
வாழ்த்துக்கள்.
அதனால் கடவுள் இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்ததற்கு, அதை விட இந்த பைபிள் எழுதும் பொழுது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எந்த கஷ்டமுமே கிடையாது. கைவலியோ பார்த்து பார்த்து எழுதுறதுன்னுட்டு எல்லாம் வந்து கேட்பாங்க, எப்படி குனிஞ்சிட்டு எழுதுற, எப்படி பார்த்து எழுதுற அப்படின்னு சொல்லி. அது ரொம்ப தூக்கம் வருது அல்லது ஏதாவதுனாக்கா கொஞ்சம் யாராவது சொல்ல சொல்லுவேன். அந்த தூக்கம் போகிறதுக்கு, அந்த களைப்பு போகிறதுக்கு யாராவது வந்து சொல்லுங்கள் கொஞ்ச நேரம்னு சொன்னால் அவங்க வந்து சொல்லுவாங்க. உதவி செய்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க எங்கள் கம்யூனிட்டியில். சிஸ்டர் அலெக்ஸ் முக்கியமாக, அவங்களும் அதில் அவங்களுக்கும் பங்கு உண்டு. பிள்ளைகள் கஷ்மீரா, அடுத்த சிஸ்டர் விமலா, அவங்களாம் வாய்ப்பு இருக்கும் பொழுது சொல்லுவாங்க. அதனால் அவர்களுக்கும் நன்றி சொல்கிறேன். ஃபாதர் பைபிள் கொடுத்ததுக்கு நன்றி சொல்கிறேன். உங்கள் எல்லாருக்குமே ஒவ்வொரு தலைப்பு எழுதும் ஒவ்வொரு கருத்துக்காக வேண்டிட்டு சிறப்பாக உங்களுக்கு நீதிமொழிகள் நூலில் எழுதும் பொழுது நம்முடைய பங்குக்காக வேண்டிக் கொண்டேன். இந்த வாய்ப்பை கொடுத்த இறைவனுக்கு நன்றி சொல்கிறேன்.
நன்றி, நன்றி சிஸ்டர். எத்தனை பக்கம் மொத்தமாக சொல்ல முடியுமா? மொத்தமாக எத்தனை பக்கம்? சரி, நாங்கள் எண்ணிக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. Thank you.
அது பேஜ் நம்பர் போடலப்பா.
Okay, thank you, thank you. இப்போ அருட்தந்தை ஜான் கென்னடி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நம்முடைய பாராட்டு தெரிவிப்பார்கள். சிஸ்டர் அவர்களுக்கு இப்பொழுது அருட்தந்தை ஆரோக்கியநாதன் அவர்தான் சோர்ஸ் இதுக்கு. இந்த ஜெபமாலையை அவருக்கு அங்கே கழுத்திலே போட்டு விடுங்க. போடுங்க, போடுங்க சாமி, போடுங்க. கழுத்திலே போட்டு சந்தோஷமா. வெரி குட், வாழ்த்துக்கள். God bless you. Thank you sir, thank you, thank you. வாழ்த்துக்கள்.